மேஷராசி என்பர்களே, கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், சாதகமான பலன்கள் என்னென்ன, இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய கிரகநிலைகள் நமக்கு தோஷங்களை ஏற்படுத்தி பிரச்சனை தரக்கூடிய அம்சங்கள் இருக்கிறதா, அதற்கான தீர்வு, வழிபாடு, பரிகாரம் என்ன, இதெல்லாம் நம்ம இப்போது பார்க்கணும். முதல்ல இந்த மாதத்தில் சாதகமான நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீண்ட நாளாக நீங்கள் போராடக்கூடிய ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். என்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் இதுதான், இல்லை இதை முடிச்சுட்டா அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு, இந்த ஒரு பிரச்சனை தீர்ந்ததுன்னா நான் நிம்மதியாக இருப்பேன், நல்லா தூங்குவேன், சந்தோஷமாக இருப்பேன், நல்லா சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அது சில பேருக்கு பிரச்சனையாக இருக்கலாம், சில பேருக்கு சாதிக்க வேண்டிய நல்ல விஷயமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் அதற்கான ஒரு துணிவும் நம்பிக்கையும் உத்வேகமும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவிற்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது அது உங்களுக்கு ஜெயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவிற்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு கை கொடுக்க போகின்றது. எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தை அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். ஆயுர்பாவமாக அந்த அஷ்டமஸ்தானம் இருக்கிறது. பெரும்பாலும் அஷ்டமஸ்தானத்தில் கெடு பலன்களை தான் நிறைய சொல்லுவோம். கண்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், விபத்துகளை தரும், தலைமறைவு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும், சிறைவாசத்தை ஏற்படுத்தி விடும், தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஊரிலிருந்து கண்காணாத இடத்திற்கு போக வைக்கும் அப்படின்ட்டுலாம் அந்த எட்டாம் இடம் வந்து ஒருத்தருக்கு உயிரை மட்டும் விட்டுட்டு வேறு என்னெல்லாம் எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி பொதுவாக அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானம் வலுக்குது. மேற்சொன்ன கெடுபலன்கள்லாம் இல்லாமல் நற்பலன்களாக அது வந்து உங்களுக்கு வலுத்து பலனை தரப்போகிறது. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது தான் இந்த கார்த்திகை மாதம். அந்த சூரியன் இருக்கார், ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயே அங்கே தான் இருக்கார். புதன் சுக்கிரனுடைய சஞ்சாரமும் அங்கே இருக்குது. புதன் சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் விருச்சிகம் துலாம் ரெண்டு ராசிலையும் மாறி மாறி சஞ்சரிப்பாங்க. சுக்கிரன் வந்து மாதம் தொடங்கும்போது துலாத்தில் இருப்பார், அதன் பிறகு விருச்சிகத்துக்கு போவார். புதன் வந்து மாதம் தொடங்கும்போது விருச்சிகத்திலிருந்து வக்ரகதியில் பின்னோக்கி துலாத்திற்கு வந்து மறுபடியும் விருச்சிகத்துக்கு போவார். செவ்வாய் வந்து ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் மாதம் தொடங்கும்போது விருச்சிகத்தில் இருக்கார். ஒரு இருபது நாட்கள் இங்கே சஞ்சரித்துட்டு கடைசி பத்து நாட்கள் தனுசு ராசியில் சஞ்சரிப்பார். எப்படி பார்த்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் மூன்று கிரகங்களிலிருந்து நான்கு கிரகங்களுடைய தொடர்பு சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கிறது. அதை சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணலாம். அதற்கான ஒரு கொடுப்பினை உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. எப்படி வரும்? இப்போ நாமே என்ன சொன்னோம், அஷ்டமஸ்தானம்ன்றது இவ்வளோ கெடுபலன்களை தரக்கூடியது. அதில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது, கிரக யுத்தங்கள் ஏற்படுகிறது, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, செவ்வாய் புதன் சேர்க்கைன்னு சொல்லி பார்க்கும்போது ஒன்று ஒன்றும் பகை கிரகமாக இருக்கிறது. சூரியன் செவ்வாய் பகை கிரகம் இல்லைனாலும் கூட சேர்ந்தால் அது வந்து ஒரு தோஷம்னு சொல்லுவோம், அதுவும் அஷ்டமஸ்தானத்தில் சேர்ந்து. ஆனால் இது எல்லாவற்றையும் குரு பகவான் உச்ச இடத்துல இருந்து பார்த்து சாதகமாக மாத்துறார். மாதம் முழுக்க இல்லை, குருவும் கூட தற்காலிகமாக கடகத்துக்கு வந்திருக்காரா, மீண்டும் பின்னோக்கி மிதுனத்திற்கு போக போகிறார். அவர் எப்போ போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பத்தொன்பது நாட்கள், ஒரு மாதத்தில் முதல் பத்து, ரெண்டாவது பத்து, மூன்றாவது பத்து அப்படின்னு பிரிக்கும்போது இரண்டு பத்து நாட்கள் முதற் பகுதியும் நடுப்பகுதியும் குரு பகவான் ஏறக்குறைய நான்காம் இடத்துல இருந்துடுறார். அவர் வந்து அந்த அஷ்டமஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. படிக்கிற பிள்ளைகள் வந்து ஒரு நீட் எழுதணும் அப்படின்னு சொன்னால், அதே போல் ஒரு சிஏ எழுதுகிறாங்கன்னு சொன்னால், பொதுவாக ஏதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இதுக்காகலாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, இதுக்காக கோச்சிங் போகிறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு இந்த ஆண்டு நம்முடைய தேர்வில் நம்ம வந்து தேர்ச்சி பெற்றுடலான்ற நம்பிக்கை வரும். வேலைக்காக முயற்சிக்கக்கூடியவர்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனத்தில் மிகப்பெரிய பணிக்காக முயற்சிக்கக்கூடியவர்களுக்கு அது சாத்தியமாகும். பிஸ்னஸை வந்து எப்படியாவது டெவலப் பண்ணணும், அதுக்காக கடன் வாங்கணும், அதுக்காக நிறைய பேரை சேர்க்கணும் அப்படின்ற எண்ணெல்லாம் இருந்தால் இதெல்லாம் சாத்தியமாகும். இப்படி நீண்ட காலமாக நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடியதாக இந்த மாதம் பலன் தருகின்றது. கடைசி பத்து நாட்கள் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ குரு வந்து மீண்டும் மூன்றாம் இடத்திற்கு வந்துடுறாரா? இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு குரு பார்வை கிடைக்கலையா? ராசியாதிபதி செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்தவர் வந்து ஒன்பதாம் இடத்திற்கு போயிடுறார். அப்பயும் கூட குரு பார்வை அவர் கிடைக்கிறது. அதனால கடைசி பத்து நாட்கள் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் சென்று மாட்டிக்கொள்ளக்கூடாது. பண விஷயங்களை முதலீடு பண்ணும்போது, கடன் வாங்கும்போது கவனமாக இருக்கணும். உடல் உபாதைகளுக்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ளும்போது கவனமாக இருக்கணும். வெளிநாடு செல்லும்போது எல்லாம் சரியாக தான் இருக்கா அப்படின்றத ஒரு முறை நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணி பார்த்துக்கணும். இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். இந்த மாதத்தை வளப்படுத்தி கொள்ளக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது கார்த்திகை சோமவாரங்கள். கார்த்திகை மாதம்னா அதில் சோமவாரங்கள் ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு சோமவாரமும் திங்கட்கிழமையும் முடிந்த அளவிற்கு விரதம், ஆகார நியமம் போன்ற விஷயங்களை கடைபிடித்து சிவாலயம் சென்று வாருங்கள். மேஷராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதம் சாதகமாக அமையும்.